2-3 கேள்வி பதிலில் அண்ணா திராவிடத்தை கைவிட்ட மாதிரி சீமான் செயல்பட்டால் சீமான் மகுடம் சூடலான்னு ஆடிட்டர் குருமூர்த்தி, நான் சத்திரம் குருமூர்த்தி தான் சொல்லுவேன், அவரும் வந்து துக்குளக்கில் எழுதிட்டார். அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? 18% NDA, 8% சீமான சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்களோ? ஆர்டி வந்து ஒரு இது சொல்றாருன்னா, இங்கே பீகாரில் நிதிஷ்குமாரை பாஜக 8% நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி இங்கேயும் ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்களோ? அவங்களுக்கு 2029 தான் குறி. அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா 8.2% சீமானை காட்டி 19.4% டிக்ளைனிங் போல்ஸான எடப்பாடி, ரைசிங் போல்ஸான சீமான், வளரும் கட்சியான சீமான், சட்டமன்றத்தில் சீமான் 6.8 எடுத்திருந்தார், மக்களவையில் 8.2 எடுத்தார். எல்லாம் டேட்டா அனைத்தும் உண்மை. புரிஞ்சுதாப்பா ரவீந்திரன் துரைசாமி யாருன்னு? மோடி எதிர்ப்பை டைலூட் பண்ணி காட்டிட்டான். மோடிக்காக இந்த சாதனையை செய்து காட்டிட்டான். முட்டாய் கொடுத்து நீங்க பட்டாசு வெடிச்சு முறிச்ச கூட்டணிக்குள்ள செயற்குழு கூட்டாம பொதுக்குழு கூட்டாம 19.4% வாக்கையும் மோடி அணிக்குள்ள கொண்டு வந்துட்டான். சீமானுக்கு 8.2 காட்டி பொலிட்டிக்கல் த்ரெட்டை காட்டி எடப்பாடியை இங்க கொண்டு வந்து நிறுத்திட்டான். இதுதான் மோடிக்காக சிந்திக்கிற ரவீந்திரன் துரைசாமிக்கு சாதனை. இப்ப புரியுதுங்களா அந்த சாதனை?
புரியுது.
விஜயகாந்த் உறுதியா நின்னார் அந்த கட்டத்தில், ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு. ஆனா சீமான மோடி ப்ரொஜெக்ட் பண்ணுனா ஒருவேளையில சீமான் போயிருவாரோன்னு எடப்பாடி பதறிட்டார் பாருங்க, பதறிட்டார் பாருங்க.
மூணாவது இடம் போயிடுவார்.
The battle is fought in the mind of Edappadi Palaniswami, not with Tom Dick and Harry in the media. Edappadi பழனிசாமிக்கு மனசுக்குள்ள அந்த போட்டி ஃபைட்டை நாங்கள் கொடுத்தோம், ஜெயித்தோம். மோடிக்கு 19.4% ஓட்டை டைல்யூட் பண்ணி கொடுத்துட்டோம். இதே பொலிட்டிக்ஸை தான் வந்து 2006 பண்ணணும். எதிர்மறையா ராமதாசுக்கு எதிராக சாதிச்ச விஷயத்தை நேர்மறையா மூப்பனாருக்காக நாம் தமிழர் சீமானை பயன்படுத்தி தன்னிகரில்லா தலைவர் சீமான்னு சொல்லி சீமான மோடி சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணுவாருங்கிற ரவீந்திரன் துரைசாமி கருத்தை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்டார்ஸ் பண்றாரு. பல இடங்கள்லையும் சீமான் அண்ணன் போல்டா நின்னுங்க, திமுக அண்ணா திமுக ஏத்துன்னு அண்ணாமலை பாராட்டினார்.
ஆமாம் சார், காரில்.
அப்ப இதெல்லாம் ரவீந்திரன் துரைசாமி டீம் போட்ட ஸ்கெட்சு, அவங்களோட வியூகம் வந்து.
Arasiyal Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர், மக்களால் செல்லமாய் ஆர்டி என்று அழைக்கக்கூடிய திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், எடப்பாடி அவர்கள் வந்து பாஜக கூட கூட்டணி போனது வந்து ஆர்டி டீமுக்கு வெற்றி அப்படின்ற பேச்சு அடிபடுது சார். இதோட பின்னணி என்ன சார்?
கண்டிப்பா இது வந்து ஆர்டி டீமுக்கு மட்டும் வெற்றி மட்டுமில்லை, எங்கள் டீமுக்கும் எனக்கும் கிடைச்ச வெற்றி மட்டுமில்லை, இதை முன்னெடுத்துட்டு போன தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு கிடைச்ச வெற்றி, ஆடிட்டர் குருமூர்த்தி துக்ளக்கில் சீமானை பற்றி எழுதின கேள்வி பதிலில் கிடைச்ச வெற்றி. இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் ஆர்டி டீம், என்னுடைய வெப் டிவி பேச்சுக்கள், தொலைக்காட்சி பேச்சுக்கள், மோடிக்கு ஆப்ஷன் சீமான் நான் சொன்னதை பலரும் வந்து கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. அண்ணாமலை அதை முன்னெடுத்துக்கிட்டு தெளிவாக சீமானன் தனிச்சு நிற்கிறாரு, ஈரோடு கிழக்கிலையும் தனிச்சு நின்று சாதிக்கிறாரு. தனிச்சு நின்று சாதிக்கக்கூடிய சீமான் அண்ணன் எல்லா தேர்தலையும் நிற்கக்கூடிய ஒரு எண்ணம் கல்லுக்கு வந்து சீமான் அண்ணன் ஆதரவு குரல் கொடுக்குறாருங்கிறத சொல்லி திமுக அண்ணா திமுகவும் பிராண்டி விசிக்கு தான் ஆதரவாக இருக்காங்கிற கருத்தையும் சொல்லி, அது பாரிவேந்தர் ஐயாவோட அந்த கல்லூரி விழாவில் தன்னிகரில்லா தலைவர் சீமான்னு சொல்லி சீமான மோடி சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணுவாருங்கிற ரவீந்திரன் துரைசாமி கருத்தை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்டார்ஸ் பண்ணுறாரு. பல இடங்கள்லையும் சீமான் அண்ணன் போல்டா நின்னுங்க, திமுக அண்ணா திமுக அண்ணா திமுக ஏத்துன்னு அண்ணாமலை பாராட்டினார்.
ஆமாம் சார், காரில்
அப்போ இதெல்லாம் ரவீந்திரன் துரைசாமி டீம் போட்ட ஸ்கெட்சு, அவங்களோட வியூகம் வந்து தமிழக பாஜக தலைவர், அதுவும் 18% என்டிஏ கொண்டு போன ஒரு செல்வாக்கான பாஜக தலைவர், தமிழக காங்கிரஸுக்கு ஐயா மூப்பனார் எப்படியோ அதே மாதிரி தமிழக பாஜகவுக்கு அண்ணாமலைன்னு சொல்லக்கூடிய பாஜக தலைவர் சீமான ப்ரொஜெக்ட் பண்றாரு. அப்போ ஆர்டி சொல்றது, ரவீந்திரன் துரைசாமி டீம் சொல்றது உண்மைதான். சசிகலா விஷயத்தில் ரவீந்திரன் துரைசாமி ஜெயித்தது மாதிரி சீமான மோடி ப்ரொஜெக்ட் பண்றதுலையும் ஜெயித்திருவாரோங்கிறது எடப்பாடி பழனிசாமி மனசுல வருது. அதையும் தாண்டி துக்ளக்குதல்ல ஒரு கேள்விப்பதில் 2-3 கேள்விப்பதில் அண்ணா திராவிடத்தை கைவிட்ட மாதிரி சீமான் செயல்பட்டால் சீமான் மகுடம் சூடலான்னு ஆடிட்டர் குருமூர்த்தி, நான் சத்திரம் குருமூர்த்தி தான் சொல்லுவேன், அவரும் வந்து துக்ளக்கில் எழுதிட்டார். அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? 18% என்டிஏ, 8% சீமான சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்களோ. ஆர்டி வந்து ஒரு இது சொல்றாருன்னா, இங்கே பீகாரில் நிதிஷ்குமாரை பாஜக 8% நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி இங்கேயும் ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்களோ, அவங்களுக்கு 2029 தான் குறி. அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா நாம் கன்னியாகுமரியில் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம், திருநெல்வேலியில் ஒரு 4-5% போயிடுவோம், தென் மாவட்டங்கள்லாம் நமக்கு வந்து இப்போ கிடைச்ச ஓட்டு கூட கிடைக்காது, கோயம்புத்தூர்லேயும் நம்ம தாக்கு பிடிக்க முடியாது. அண்ணாமலையே சீமான சிஎம் கேண்டிடேட் சொல்லும்போது நம்ம நிலைமை ரொம்ப பரிதாபமாயிரும். அதனால நாமளே முந்திக்கிட்டு என்டிஏக்குள்ளே போயிடுவோம்னு வந்துட்டார். அப்போ சீமானை காட்டி 8.2% சீமானை காட்டி 19.4% டிக்ளைனிங் போல்ஸான எடப்பாடி, ரைசிங் போல்ஸான சீமான், வளரும் கட்சியான சீமான், சட்டமன்றத்தில் சீமான் 6.8 எடுத்திருந்தார், மக்களவையில் 8.2 எடுத்தார். எல்லாம் டேட்டா அனைத்தும் உண்மை. சட்டமன்றத்தில் 33 எடுத்திருந்தார் எடப்பாடி, மக்களவையில் 19.4 எடுத்திருந்தார். எல்லாம் டேட்டா உண்மை. அப்போ டிக்ளைனிங் ரைசிங் போல்ஸான சீமானை பயன்படுத்தி டிக்ளைனிங் போல்ஸான நம்மளை மேலும் டிக்ளைன் பண்ண வச்சு 15% கொண்டு போயிடுவாங்களோ ஒரு அச்சம் எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு வரவும் அவர் வந்து மோடி கிட்ட கை குலுக்கிட்டார், வந்துட்டார்.
சரண்டர்.
சரண்டர் ஆயிட்டாருங்க வார்த்தை வேண்டாம், ஏன்னா இவங்களும் நம்ம எதிர்பாராத விதமாக அண்ணாமலையை மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சரண்டருங்கிறத நான் சொல்ல விரும்பலை.
சரண்டர்னு சொன்னால் அது தேவையில்லை. அரசியல் நன்மைக்கு சீமானை காட்டி அவங்க பண்ண பொலிட்டிக்ஸுக்கு இவர் ஈல்டாகி அதுக்கு ஆட்பட்டு அதுக்கு உட்பட்டு சீமானை காட்டி அவங்க நம்மளை 60% இடத்துக்கு மேலே கீழே தள்ளிடுவாங்க, 15% கொண்டு வந்துருவாங்கன்னு அவர் வந்துட்டார். இது பிஎம்ஓக்கு தெரியும். சாட்சாத் தாமோதர்தாஸ் நரேந்திர மோடிக்கு ரவீந்திரன் துரைசாமி தன்னுடைய லாயலிஸ்டோட ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதை மாநில தலைவர் அண்ணாமலை எடுத்து தன்னையே பிஎம்ஆ ப்ரொமோட் பண்ண ஆடிட்டர் குருமூர்த்தியும் துக்ளக்கில் எழுதி எடப்பாடியை சரண்டர் பண்ண வச்சுட்டாங்கங்கிறது. சரண்டருங்கிற வார்த்தைக்கு நான் அர்த்தப்படுத்தலை, அது அவருக்கும் அண்ணாமலை நீக்கினது ஒரு வெற்றி தான், அதே நான் மறுக்க வரல. அந்த கூட்டணிக்குள்ள பாஜக எதிர்ப்புன்னு பட்டாசு வெடிச்சு முட்டாய் கொடுத்து அதிமுக தொண்டர்கள் பொதுக்குழு கூடி எடுத்ததெல்லாம் மீறி சீமான் பயத்தில் உள்ள வந்துட்டாருங்கிறது அவருக்கு தெரியுது. இதைத்தான் நாமளும் மோடிக்கு சொல்லியிருந்தோம். எப்படின்னா, சிபிஎம் பொலிட் பியூரோவில் ஒரு தீர்மானம் போட்டிருந்தாங்க. எப்படி அந்த தீர்மானம்னா, மேக்சிமைஸ் ஆன்டி மோடி ஓட்ஸ், ஒவ்வொரு தொகுதியிலையும் மோடி ஓட்டை அதிகரிக்கப்படுத்தணும்னு. உடனே நாங்கள் எங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து மோடிக்கு ஒரு சஜஷனை கொடுத்தோம். மினிமைஸ் ஆன்டி மோடி ஓட்டு, மோடி எதிர்ப்பு ஓட்டுகளை குறைக்கணும், பிஜேபி எதிர்ப்பு ஓட்டுகளை குறைக்கணும், சிபிஎம் பிஜேபி எதிர்ப்பு ஓட்டுகளை அதிகரிக்கணும்னு சொல்லும்போது நாம குறைக்கணுங்கிறோம். அப்போ இன்னைக்கு 19.4% பிஜேபி அல்லாத மோடியை ஏற்றுக்கொள்ளாத எடப்பாடி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமலே ஏற்றுக்கொண்ட 19.4% வாக்குகள் மோடி அணிக்குள்ள வந்து மோடி எதிர்ப்பை வந்து நாம டைலூட் பண்ணிட்டோம். இந்திய அளவில் நாம செய்ததை தமிழ் மண்ணுக்குள்ளே மோடிக்காக செய்து காட்டிட்டான் ரவீந்திரன் துரைசாமி. புரிஞ்சுதாப்பா ரவீந்திரன் துரைசாமி யாருன்னு? மோடி எதிர்ப்பை டைலூட் பண்ணி காட்டிட்டான், மோடிக்காக இந்த சாதனையை செய்து காட்டிட்டான். முட்டாய் கொடுத்து நீங்க பட்டாசு வெடிச்சு முறிச்ச கூட்டணிக்குள்ள செயற்குழு கூட்டாம பொதுக்குழு கூட்டாம 19.4% வாக்கையும் மோடி அணிக்குள்ள கொண்டு வந்துட்டான். சீமானுக்கு 8.2 காட்டி பொலிட்டிக்கல் த்ரெட்டை காட்டி எடப்பாடிய இங்க கொண்டு வந்து நிறுத்திட்டான். இதுதான் மோடிக்காக சிந்திக்கிற ரவீந்திரன் துரைசாமிக்கு சாதனை. இப்ப புரியுதுங்களா அந்த சாதனை? இது அண்ணாமலை முன்னெடுத்தாரு, ஆடிட்டர் குருமூர்த்தி எழுதினாரு. விஷயம் நடந்துட்டு நாங்க ஏற்கனவே டெல்லி பிஜேபிக்கு தகவலை சொல்லிட்டோம். இந்த தகவலை நாங்க என்ன சொன்னோம்னா, மகாராஷ்டிராவில் பிரகாஷ் அம்பேத்கருக்கு பேரன், அவருக்கு 3% ஓட்டையும் நம்ம ஜெயித்தானி பார்க்க கூடாது, அந்த ஓட்டு நாளைக்கு மோடி எதிர்ப்பா போயிடக்கூடாது, உள்ள கொண்டு வந்துடணும். யூபியில மாயாவதிக்கு 8% வாக்கு, அந்த 8% வாக்கையும் உள்ள கொண்டு வந்துடணும். காரணம், அகிலேஷ் யாதவுக்கு முலாயம் சிங் யாதவுக்குள்ள எதிர்ப்பு இல்லை. அதனால அவரு பைசலாபாத் அந்த அயோத்தியா இருக்கக்கூடிய இடம், ராமர் கோயில் இடத்துல ஒரு எஸ்சியை போட்டு ஜெயித்துட்டாரு. அவருக்கு சட்டமன்ற தொகுதியில் இன்னைக்கு பாஜக ஜெயித்துட்டு, அது வேற விஷயம்.
தென் மாயாவதிக்கு 8ஐயும் கொண்டு வந்துடணும். அதே மாதிரி ஹரியானாவில் ஜெயித்தானி பார்க்கக்கூடாது, ஐஎன்எல்டியை கொண்டு வந்துடணும். இந்த சஜஷனை எங்கள் டீம் 6 மாதத்துக்கு முன்னே மோடி கொடுத்துட்டோம். நாங்கள் கொடுத்த சஜஷன் படி நாங்கள் எதிர்பார்த்தது சீமானுக்கு 8.2. ஆண்டி பிஜேபியாக தான் இருக்கிறார், ஆண்டி மோடியா இல்லை. மோடி தமிழ் இதெல்லாம் பாராட்டுறார், எடப்பாடி தான் மோடியை பாராட்டினதில்லை, மோடியை சீமான் பாராட்டிட்டு தான் இருக்கார். தமிழ் விஷயம். மற்ற ராகுல் காந்தி ஒரு பொழுதுபோக்கு அரசியல்வாதி, மோடி சீரியஸான அரசியல்வாதின்னு சொல்றாரு. கொள்கை அடிப்படையில் பாஜகவை தொடர்ந்து அவர் ஏற்றுட்டு தான் இருக்கிறாரு. ஏபிசிடி எதிர்ப்பில் தான் இருக்கிறாரு. A for ADMK, B for BJP, C for Congress, D for டிஎம்கேன்னு our ABCD எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிறார். நாமே மாற்று நாம் தமிழர் மாற்றி 214 தனிச்சு தான் இருக்கிறார். ஆனால் சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற ஒரு புள்ளியில் எடப்பாடி பழனிசாமிக்கு மைண்டுக்குள்ள த்ரெட்டன் பண்ணி அவர் மன வலிமை இழக்க செய்து ரவீந்திரன் துரைசாமி சாதிச்சிருவான், சசிகலா விஷயத்தில் சாதிச்சவனாச்சே, அதே மாதிரி சீமான் விஷயத்திலையும் சாதிச்சாலும் சாதிச்சிருவான்னு அவர் ரேட்டல்ட் ஆகி மோடிகிட்ட வந்துட்டார். வரவேற்கிறோம் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, மோடிக்கு கூடாரத்துக்குள்ள உங்க 19.4% வாக்குகளையும் கொண்டு போட்டதுக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். எங்க நோக்கமே அதுதான். நாங்கள் இதில் ஜெயித்துட்டோம். நீங்கள் பட்டாசு வெடிச்சு முட்டாய் கொடுத்து போன பிரேக் பண்ண அலையன்ஸில் நீங்கள் சேரும்போது எங்களோட உழைப்பு, எங்களோட அறிவு, ஆற்றல், நுணுக்கமான அரசியல் வியூகம் எல்லாமே உங்களை 19.4% வாக்கு, 39 மக்களவை தொகுதியில் உள்ள 19.4% வாக்கு மோடிக்கு எதிர்ப்புன்னு சொல்ல மாட்டேன், நான் மோடி ஓட்டாட்டு இருந்த வாக்கை மோடி தலைமைக்குள்ள கொண்டு வந்து சேர்த்த எங்க ரவீந்திரன் துரைசாமி டீமோட சாதனை. அதுக்கு துணை நின்ற அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி, துணை நின்ற சத்திரியன் துக்ளக் குருமூர்த்தி அவர்களுக்கு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது எங்களோட பெரிய வெற்றியாக பார்க்குறேன். இதை பலருக்கு இது புரியாது. ரவீந்திரன் துரைசாமி அப்படி சொன்னா இப்போ இப்படி சொல்றான்னு நினைப்பாங்க. அது எடப்பாடிக்கு என்னோட ஆட்டம் என்னன்னு தெரியும், மிதுன் பழனிசாமிக்கு அந்த ஆட்டத்தோட தாக்கம் என்னன்னு தெரியும். ரவீந்திரன் துரைசாமிக்கு நகர்வு தான் நம்மளை மோடிக்கிட்ட கொண்டு சேர்த்துட்டுங்கிற இதை அவங்களுக்கு புரியும். சரண்டருங்கிற வார்த்தையை ஏன் சொல்லலைன்னா பாஜகவும் அவருக்காக அண்ணாமலையை நீக்கி கொடுத்துருக்காங்க. அது நமக்கு அதிர்ச்சி தான். அண்ணாமலை நீக்கி கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம கடைசி வரை போராடணுங்கிறதே நம்ம அதை ஒத்துக்கிறோம். இதில் சான்ஸ் எடுக்க முடியாத புள்ளிங்கிறத நான் எப்படி விளக்கி சொல்கிறோம்னா, ரெண்டு விஷயத்தில் நான் சாதிச்சதை சொல்கிறேன். அது வந்து சீமான் விஷயத்தையும் அப்படி தான் சீமானை பயன்படுத்தி என் தம்பியை பயன்படுத்தி எடப்பாடியை மோடிக்கிட்ட கொண்டு வந்துட்டேன். இதில் ரெண்டு விஷயத்தை நான் எப்படி சாதிச்சோம்னா, 2009ஆம் ஆண்டு அப்போது கேப்டன் விஜயகாந்த் வந்து 8% வாக்கெடுத்துட்டு பார்லிமெண்ட்டுக்கு உள்ள வராரு. ரெண்டாவது முறை தனிச்சு நிற்கிறாரு. ஜெயலலிதா அம்மையார் வந்து விஜயகாந்த் கூட கூட்டணி வைக்க விரும்பவே இல்லை. அவங்க என்ன கணக்கு போட்டாங்கன்னா, மக்களவையில் அடிபட்டுருவார், 9ல் 11ல் நம்ம கொடுக்க சீட்டை வாங்கிட்டு நம்மகிட்ட வருவார், அதனால மக்களவையில் இவரோட கூட்டணி வச்சு இவருக்கு 4-5 MP உருவாக்கிட்டான்னா அந்த தெம்பலையும் தைரியத்திலையும் அவர் சட்டமன்றத்தில் தனிச்சு நின்றுவார். விஜயகாந்த் தனிச்சு நின்னா நம்ம சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாது. அதனால விஜயகாந்த் கூட்டணி வேண்டாங்கிற முடிவில் தான் ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க. எப்படி 99ஆம் ஆண்டு மூப்பனார் கூட்டணி வேண்டான்னு முடிவு பண்ணிட்டு 2001 7% ஓட்டு எடுத்த மூப்பனாரை 43 சீட்டுக்கு சேர்த்துக்கிட்டாங்கல்ல, 48 காங்கிரஸையும் சேர்த்துக்கிட்டாங்களா. அதே மாதிரி விஜயகாந்த் 2009 கூட்டணிக்கு வேண்டாம், 11 அவர் 9 தோத்தம் பிறகு அவரை சேர்த்துக்கலான்னு தான் ஜெயலலிதா அம்மையார் ஒரு திட்டம் போட்டாங்க. ஆனால் நாம் கலைஞர்கிட்ட போராடணும். எப்படி போராடணும்? கலைஞர் குடும்ப உறுப்பினர்கள் நமக்கு தெரிஞ்சவங்க பலரும் தெரியும், எல்லாருக்குமே தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதிமுகவும் தேமுதிகவும் விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் சேர்ந்தா 40 சீட்டுமே கலைஞருக்கு போயிடும். ராமதாசும் ஜெயலலிதாவும் சேர்ந்தா ஒரு 4-5 சீட்டு போகும். அது ஒட்டுமொத்த தலையே போயிடும்,
மொத்தத்துக்கும் காலியாயிரும்.
மொத்ததும் போயிடும். நான் கலைஞர் நீண்ட காலம் வாழணும்னு உண்மையிலே அன்னைக்கு நினச்சவன், என்னைக்கு நினச்சவன், அவரை அந்த மாதிரி நம்ம பண்ணவன் தான். அவரும் நீண்ட காலம் வாழ்ந்தார். அது இயற்கை அவருக்கு கொடுத்த அருள் கொடை. நான் தலையே போயிரும் நான் சொன்னது 40 சீட்டும் போயிரும்னு அவர் சொன்னேன்.
சீட் ஆமாம்
இது கைகால் போகும்னா 4 விரல் போகும்னா வட தமிழகத்தில் சில சீட்டுகள் போகும்னு சொன்னேன். அப்போ இதை வந்து கலைஞருக்கு நெருக்கடியை கொடுத்துட்டேன். அந்த ஓட்டு கணக்கெல்லாம் சொல்லி 40ம் பார்லிமெண்ட்டும் வந்துருன்ட்டான். உடனே கலைஞர் என்ன சொன்னார், எப்பா இந்த ராமதாஸை எப்படியாவது ஜெயலலிதாட்ட தள்ளி விட்டுருவோம்பா, அந்த வக்கீல் நாடார் வக்கீல் அப்படி தான் சொல்லுவார். அது நகைம அண்ணனை சொல்லும்போது 3 ஜாதிக்கு தான் ஓட்டு உண்டுன்னு சொல்லுவார். கள்ளர் மறவர் ஆக முடியாது தான். ரவீந்திரன் துரைசாமி எல்லா ஜாதிக்கும் ஓட்டுன்னு சொல்லக்கூடும் ஐயா நீ என்னை பாராட்டுவார் சில விஷயங்களை. அப்போ அந்த நாடார் வக்கீல் எந்த லாபத்தையும் எதிர்பார்க்காம, அவனுக்கு எந்த பலனும் இல்லாமல் விஜயகாந்த் வீட்டில் ஆஃபீஸ் முன்னாடி காவல் கடந்து அவனை அதிமுக சேர்த்து விட்டுட்டு வந்துடுவான் பாயா, அப்படி சேர்த்தா நமக்கு 40ம் போயிரும்பா அப்படின்னு சொல்லி பாமகவை வந்து ஜெயலலிதாட்டே அனுப்பி விட்டுட்டாப்புல. இவர் பாமக வச்சு அணியை பெருசாக்குனா ஜெயலலிதா தேமுதிகவை சேர்த்துருவாங்கன்னு அவர் அந்த இடத்துல சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு வந்தார். ஆக்சுவலாக ஜெயலலிதா விஜயகாந்தை 2009 சேர்க்கிறதாட்டே திட்டம் இல்லை. ஆனால் நான் சேர்த்துட்டா நீங்கள் 40 பேருன்னு சொன்னதில் ஆனானப்பட்ட முத்தமிழறிஞர் கலைஞரே மறந்துட்டார். வேண்டாம்பா சான்ஸ் எடுக்காண்டாம், இந்த நாடார் வக்கீல்கிட்ட சான்ஸ் எடுக்காண்டாம், அவன் விஜயகாந்தையும் ஜெயலலிதாவும் சேர்த்து வச்சுக்கிட்டு தான் வேற வேலை பார்ப்பான், ராமதாஸை தோக்கடிக்கிறதுக்கு அதை அவன் செய்ய தயங்க மாட்டான், ராமதாஸும் தோத்து நம்மளும் தோத்து போயிடுவோம்னு டாக்டர் ஐயாவை அதிமுக தரப்பில் தள்ளி விட்டுட்டாப்புல. அதோட விளைவு நாங்கள் ஐயாவை அவ்வளோ தொகுதியிலையும் தோக்கடிச்சிட்டோம். அது ஐயா ஒரு தொகுதியும் ஜெயிக்கலை. ஆனால் ஐயாவை நம்பி தென்சென்னையில் ஜெயலலிதா ஜெயித்தாங்க, விழுப்புரத்தில் ஜெயலலிதா ஜெயித்தாங்க, சேலத்தில் செம்மலை அண்ணன் ஜெயித்தாப்புல, மயிலாடுதுறையில் ஜெயித்தாப்புல OS Maniyan Agamudayar அவர் ஜெயித்தார்.
தென் திருப்பூர்ல அந்தியூர் பவானி வன்னியர்கள் உண்டு, அங்கே ஜெயித்தாங்க. இப்படி அவங்க ஒரு 5-6 தொகுதியில் விழுப்புரம் அந்த இதெல்லாம் ஒரு 5-6 தொகுதியில்
இவங்க உள்ளே வந்ததுனால ஜெயிச்சிட்டாங்க.
அதிமுக பாமக ஓட்டில் ஜெயித்துட்டாப்புல. பாமக ஒன்றும் ஜெயிக்கல. அப்போ நம்ம நோக்கம் பாமகவை வீழ்த்தணும்னு. இப்போ தெரியுதா, தாணுலிங்க நாடார் தொண்டன் வன்முறை சிந்தனை இல்லாமல் அறிவுபூர்வமாக தான் சிந்திப்பான். எந்த ஒரு ஈ காக்கை கூட வன்முறை எண்ணம் கிடையாது. அறிவு அறிவு அறிவுபூர்வமாக தான் சிந்திச்சான். எப்படி டாக்டர் ராமதாஸை நம்ம சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில் 2009 தோக்கடிச்சு காட்டணும். ஆனானப்பட்ட கலைஞரையே இது பண்ணி தோக்கடிச்சு காட்டணும். அதுதான் சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளி. இந்த சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியை எடப்பாடி மனசுக்குள்ள நம்ம கிளியை ஏற்படுத்திட்டோம். அவர் ரேட்டட் ஆயிட்டார். எடப்பாடியை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவங்களை பற்றி பிரச்சனை இல்லை, அவங்க என்னத்தையும் பேசுவாங்க. முடிவெடுக்கிறது எடப்பாடி தானே. அவர் மனசுல நம்ம ரூல் பண்ணிட்டோம். ரவீந்திரன் துரைசாமி சசிகலா மேட்டர்ல ஜெயித்த மாதிரி சீமான் ப்ரொஜெக்ஷன்லையும் ஜெயித்துருவான், நம்ம அப்போ மூணாவது போயிடுவோம், அவன் விட மாட்டான். அப்போ அவர் ரேட்டட் ஆயிட்டாரு, என்டிஏ பக்கம் வந்துட்டாரு. நம்ம 19.4% மோடிக்கு டைல்யூட் பண்ணி கொடுத்துட்டோம், உள்ள கொண்டு வந்துட்டோம். இதுக்கு அண்ணாமலைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம், ஆடிட்டர் சத்திரியன் குருமூர்த்திக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதுதான் நம்மளோட சாதனை. இன்னொரு சான்ஸ் எடுக்க முடியாத புள்ளிங்கிறது, 2006ஆம் ஆண்டு நினைக்கிறேன். அதில் விஜயகாந்த் வந்து ஜாதி கட்சிகளோட கூட்டணி இல்லைன்ட்டார். திருமா கூடயோ ராமதாஸ் கூடயோ கூட்டணி இல்லைன்ட்டார். இப்போ விஜய் ஓடுறாரு இல்லையா, அந்த மாதிரிலாம் ஓடலை.
ஆமாம் சார்,
விஜயோட தில்லா நின்னார், தனிச்சு போட்டிங்கிறதுல உறுதியா நின்னார். ஆனா இப்போ சீமான் தனிச்சு போட்டின்னு உறுதியா நிற்கிறார் பார்த்தீங்களா, அதே மாதிரி விஜயகாந்த் உறுதியா நின்னார் அந்த கட்டத்தில் ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு.
ஆமாம் சார்.
ஆனா சீமான மோடி ப்ரொஜெக்ட் பண்ணுனா ஒருவேளையில சீமான் போயிடுவாரோன்னு எடப்பாடி பதறிட்டார் பாருங்க, பதறிட்டார் பாருங்க.
மூணாவது இடம் போயிடுவார்.
The battle is fought in the mind of Edappadi Palaniswami, not with Tom Dick and Harry in the media. Edappadi பழனிசாமிக்கு மனசுக்குள்ள அந்த போட்டி ஃபைட்டை நாங்கள் கொடுத்தோம், ஜெயித்தோம். மோடிக்கு 19.4% ஓட்டை டைல்யூட் பண்ணி கொடுத்துட்டோம். இதே பொலிட்டிக்ஸை தான் வந்து 2006 பண்ணணும். விஜயகாந்த் வந்து ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்ட்டார், திருமாவளவன் கூடயும் பாமக கூடயும் கூட்டணி இல்லைன்ட்டார். இன்னும் சொல்ல போனால் பாமகவை எதிர்த்து தான் உள்ள வந்தார். எல்லா ஜாதி ஓட்டு வேணுங்கிறதுக்காக ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்ட்டார். ஆனால் நாங்கள் என்ன பண்ணணும், ஜெயலலிதாவுக்கு ஒரு கிளியை கொடுத்தோம். விஜயகாந்தை பல நிரூபிக்காதவர் தான் அப்போ நாங்கள் கொடுத்தோம் அந்த கிளியை. விஜயகாந்தை திருமாவளவன் சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா 30 இடங்களில் அதிமுக மூணாவது போகும்னு தினமலர்ல ஒரு ஹெட்டிங் அடிச்சது யாருன்னா சண்முகம்னு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த தம்பி, சமூக நீதிக்காக என் குரலுக்காக என் நண்பனாட்டு பாமகவுக்கு எதிராக என்னோட ஃபைட்டுக்கு எனக்கு துணை நிற்கிறதுக்காக அந்த சண்முகத்துக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தினமலர் ரிப்போர்ட்டராக இருந்த என் சண்முகம் முக்குலத்தோர் சமூக சகோதரர், அவர் வந்து எனக்காக திருமாவளவனை ப்ரொஜெக்ட் பண்ணி அந்த செய்தியை தினமலரில் ஹெட்லைன் அடித்தார். 30 தொகுதிகளில் அதிமுக மூணாவது போகும், விஜயகாந்த் திருமாவளவன் அணி தான் வடக்க ரெண்டாவது வரும்னு தருமபுரியில் உள்ள தொகுதிகள், சிதம்பரத்தில் உள்ள தொகுதிகள், கடலூரில் தொகுதிகள், ஓட்டு கணக்கு அதெல்லாம் போட்டு கொடுத்துட்டோம். விஜயகாந்த் திருமாவளவன் சேர்க்கிறதாட்டே எண்ணம் கிடையாது. ஜெயலலிதாவை விட நடராஜன் ரேட்டல்ட் ஆயிட்டார். நடராஜன் ரேட்டல்ட் ஆயிட்டார். ஜெயலலிதாவுக்கான வியூகங்களை வகுத்து கொடுக்கக்கூடிய நடராஜன் ரேட்டல்ட் ஆயிட்டார். அன்னைக்கு திருச்சி வேலுச்சாமி எங்கள் அண்ணன் எனக்கு ஒரு குரு மாதிரி தான், காமராஜ் தொண்டர். என்னைக்கும் அவர் மேலே எனக்கு நிரந்தர மரியாதை உண்டு. என்ன திட்டுனாலும் வேலுச்சாமி அண்ணன் மேலே உள்ள எனக்கு மரியாதைங்கிறது வேற. நான் மோடிக்கு ஆதரவாக பேசுகிறல, அண்ணன் திட்டுவார் என்ன, அவருக்கு உரிமை அது. அவர் விஜயகாந்த் 8% மேலே வருவார்னு கொடுத்துருந்தார். நான் 8% விஜயகாந்த் வருவார்னு கொடுத்துருந்தேன். எம் நடராஜனும் 8% விஜயகாந்த் வருவார்னு கொடுத்திருந்தார். வடக்க தான் விஜயகாந்துக்கு நல்ல ஓட்டு வரும். ஏன்னா அவர் ராமதாஸை தான் களத்துக்குள்ளே நிற்கிறாரு. ஆற்காட்டார் சொன்ன மாதிரி விஜயகாந்த் மாதிரிலாம் ஓட மாட்டார், நின்று அடிப்பார். ரஜினிகாந்த் மாதிரிலாம் ஓட மாட்டார், நின்று அடிப்பார் விஜயகாந்த். டாக்டர் அப்படி நினைக்காதீங்க விஜயகாந்த். அது புரியுது, அந்த அர்த்தம் ஆற்காட்டார் சொல்றது புரியுதுல உங்களுக்கு?
புரியுது.
அந்த உன்னுக்கும் புரியுதில்ல? ஓகே. ரஜினி நான் தமிழுங்கும் போது அந்த இடத்துக்குள்ள இவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நில உடைமை ஜாதி. ஆற்காட்டார் சொல்றது காரணம் அதுதான். அந்த இதில் விஜயகாந்தை பற்றி அவர் சொல்லும்போது நம்மளும் இந்த கணக்கை சொல்லும்போது நடராஜன், ஜெயலலிதா, நடராஜன் விடுங்க, ஜெயலலிதா நடராஜன் தான் அதில் ஆப்ரேட் பண்ணுறாரு. வந்து மறந்துட்டாங்க, நம்ம மூணாவது பேருமோன்னு ஜெயலலிதா 30 தொகுதியில் போயிருமோன்னு நினச்சி டக்குன்னு திருமாவளவனை கூப்பிட்டு சேர்த்துட்டாங்க.
சேர்த்துட்டாங்க.
அப்போ சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில் அந்த லீடர்ஸுக்கு மனசில் ஃபைட் பண்ணி ராமதாஸை 2009 சீரவாக்குனது எங்களோட அறிவு, ஆற்றல், துணிச்சல். அறிவுபூர்வமாக தான் நாங்கள் சிந்திப்போம். ஈகாக்கை கூட வன்முறை இதில் தீங்கு நினைக்காத ஒரு தன்மையில் உள்ளவங்க, அறிவுபூர்வமாக தான் சிந்திப்போம்.
டேபிள் ஒர்க்கு தான்
அதே மாதிரி இது 2006ஆம் ஆண்டு திருமாவளவனுக்கு ஒரு அலையன்ஸ் ஆப்ஷன் ஏற்படுத்தி கொடுத்தோம். ஏன் அதை ஏற்படுத்தி கொடுத்தோம்னா, எங்கள் டார்கெட் ரெண்டு தடவையுமே பாமக தான். அப்போ திருமாவளவன் இந்த அலையன்ஸுக்குள்ளே வந்தபோது ஜெயலலிதா திருமாவளவனை பயன்படுத்தி 12 தொகுதியில் ஜெயலலிதா அதிமுக பாமகவை தோற்கடிச்சிட்டாங்க. அதிமுக திருமாவளவனை பயன்படுத்தி 12 தொகுதியில் தோற்கடிச்சிட்டாங்க. 13வது தொகுதியில் விஜயகாந்த் தனிச்சு நின்று தோற்கடிச்சார். ஆனால் விஜயகாந்துக்கும் திருமாவளவனுக்கும் கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லாத போது வந்தால் நீங்கள் மூணாவது போயிருவீங்க 30 தொகுதியிலங்கிறதுல ஜெயலலிதா ரேட்டல்ட் ஆயிட்டாங்க, மறந்துட்டாங்க. நடராஜனை வச்சு அந்த கூட்டணியை உருவாக்கிட்டாங்க. ஸோ நாம் ஏற்கனவே சாதித்த விஷயத்தை எதிர்மறையாக ராமதாஸுக்கு எதிராக சாதித்த விஷயத்தை நேர்மறையாக மூப்பனாருக்காக நாம் தமிழர் சீமானை பயன்படுத்தி என்டிஏ கூட்டணியில் சீமான் மோடியை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருன்னு சொல்லி எடப்பாடியை உள்ளே கொண்டு இழுத்து போட்டுட்டோம்.
உள்ள கொண்டு
சரண்டருங்க வார்த்தையான்னு சொல்லலைன்னா அண்ணாமலை மாறுவார் நம்ம நினைக்கல. அண்ணாமலை மாற்றி கொடுத்தது நமக்கு வருத்தம் தான். அண்ணாமலை மூப்பனார் மாதிரி காங்கிரஸுக்குள்ள பிஜேபிக்குள்ள, அதனால நம்ம அண்ணாமலையும் அவர் மாற்றி வாங்கிட்டாருன்னு சொல்லும்போது அவரும் ஒரு ஸ்கோர் பண்ணிட்டாருன்னு சொல்லும்போது அவரை 19.4 மோடிக்காக கொண்டு வந்து மோடிக்கிட்டையும் பிஎம்ஓக்கிட்டையும் நம்ம ஸ்கோர் பண்ணிட்டோம். இவன் மகாராஷ்டிராவில் சொன்னான், ஹரியானாவில் சொன்னான், ஐஎன்எல்டியை சொன்னான், யூபியில் சொன்னான். தமிழ்நாட்டில் அவனே சீமானை காட்டி மோடிக்காக சாதிச்சு கொடுத்துட்டான்னு நம்மளை பிஎம்ஓவே பாராட்டுறாங்க.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்திருக்கு சார். பாமக ஒருவேளை உள்ளே வருவாங்களா இல்லை அதிமுக பக்கம் போகிற மாதிரி இருக்கா சார்? ஏன்னா இவங்களுக்குள்ள உட்கட்சி பூசல் அந்த மாதிரி தெரியுது சார்.
பாமக ஒன்றா நின்று பேரம் பேசுவாங்க, இறுதியில் தான் முடிவு பண்ணுவாங்க. அவங்க முன்னாடி அதிமுக ஆப்ஷனை காட்டி என்டிஏக்குள்ளே வந்தாங்க. இப்போ பாஜகவும் அதிமுக ஒன்றானனால ஒருத்தர் ஆப்ஷனை காட்டி ஒருத்தர்கிட்ட பேரம் பேச முடியாது. அதனால திமுக ஆப்ஷனை காட்டி பேரம் பேசுவாப்புல. அதுவும் ஒரு இது இருக்குது, அதுபடி தான் அவர் பேரம் பேசுவார். 2001ஆம் ஆண்டு ஜெயலலிதா பண்ணின ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஸ்டாலின் பண்ண மாட்டாரான்னு எதிர்பார்த்து அந்த பேரத்தை பேசுகிறாரு. எல்லாரும் சொல்கிறாங்க நீ ஸ்ட்ராட்டஜி அம்பா வெளியே சொல்கிறாருன்னு. சரி, நான் வெளியே சொன்னதுனால ஒரு 19.4 மோடி கிட்ட வந்து விழுந்திருக்குதுல்ல, மோடி கிட்ட 19.4 விழுந்திருக்குல்ல, மோடிக்காக நம்ம சாதிச்சு கொடுத்துட்டோம்ல தமிழ் மண்ணில். அது இன்னும் அலர்ட்டாக பார்க்கணும், அது வேற விஷயம். பட்டு பட்டாசு வெடிச்சு முட்டாய் கொடுத்து வெளியே போனவங்களை திரும்ப சீமான்கிற ஒருத்தரை காட்டி சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில் எடப்பாடியை மனவலிமை இழக்க செய்து உள்ளே கொண்டு வந்துட்டோம்ல, அது மோடிக்காக நம்ம செய்த சாதனை தானே.
போன ஓட்டு
ஸோ ஸ்ட்ராட்டஜியை வெளியே ஓப்பனாக சொல்கிறதுலையும் ஒரு சாதனை படைக்க முடியும். அந்த சாதனை படைச்சிக்கிட்டு மோடிக்காக நம்ம செய்த சாதனைன்னு பிஎம்ஓக்கு தெரியும், பிஎல் சந்தோஷுக்கு தெரியும், அண்ணாமலைக்கு தெரியும், ஆடிட்டர் சத்திரன் குருமூர்த்திக்கு தெரியும், எல்லாருக்குமே இது தெரியும், பிஎம்ஓக்கு தெரிஞ்ச விஷயம். பட் அண்ணாமலை நீக்கம் வந்து எங்களுக்கு ஒரு எதிர்பாராத ஒன்று தாங்கிறதையும் நாம் தெளிவாக சொல்லிக்கிறோம். இதே புள்ளியில தான் ஜேடிஎஸ் கர்நாடகாவில் தோத்ததும் நாம் ஜேடிஎஸ் அலையன்ஸில் கொண்டு வரணும்னு சொன்னோம். ஏன்னா ஜேடிஎஸ் வந்து தனிச்சு நின்னாலும் டிகே சிவகுமார்ட்ட பலகீனப்பட்டுறோம். ஒக்காலிகா கவுடா கூட்டணி கூட காங்கிரஸுக்குள்ள போனால் பாஜக ஒன்றும் செய்ய முடியாது, அதனால சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு உடனே அவரை பாஜகவுல கொண்டு வந்துடணும்னு டக்குன்னு ஒரு சஜஷனை பிஎம்ஓ கொடுத்தோம். அண்ணாமலை தான் அதை எடுத்து செய்தார். அண்ணாமலை பிஎல் சந்தோஷ் மூலமாக உடனே டக்குன்னு ஜேடிஎஸ்ஸை பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டார். விட்டோம்னா அவர் தனிச்சு நிற்பார்னு நினைக்க கூட முடியாது, அவர் காங்கிரஸில் போய் சேர்ந்துருவார். ஸோ சான்ஸ் எடுக்க முடியாதுங்க புள்ளியில தான் எடப்பாடியை வந்து மனவலிமை இழக்க செய்து மோடிக்காக அந்த 19.4 சீமானை காட்டி உள்ளே கொண்டு வந்துட்டோம். இதுதான் உண்மை. இது பிஎம்ஓக்கு தெரியும், அண்ணாமலைக்கு தெரியும், ஆடிட்டர் குருமூர்த்திக்கு தெரியும், பாஜக தேசிய அமைப்பு செயலாளர் பிஎல் சந்தோஷ்ஜிக்கு தெரியும். இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம அதில் சாதிச்சிருக்கிறோம். இன்னும் அலர்ட்டாக இருக்கணுங்கிறதையும் அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டு இருக்கோம்.
அரசியல் களங்குறித்து பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சீங்க சார். நேரம் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.